வணக்கம். அதிகாரம் 41 கல்லாமை, குறள் எண் 408. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நல்லார்கண் அப்படின்னா நற்குணமுடையோர், பட்ட வறுமையின் இருக்கும், நற்குணமுடையோரிடம் இருக்கும் வறுமையின் துன்பத்தின் அதை விட, அந்த துன்பத்தினை விட ஏதோ ஒன்று கம்பேர் பண்ண போகிறாங்க, என்னன்னு பார்க்கலாம். இன்னாதே இன்னாதது, அதை விட இன்னாதது, அந்த துன்பத்தை விட மிகவும் கொடியது எது? கல்லார்கண் பட்ட திரு, கல்வி அறிவற்றவர்களிடம் இருக்கும், பட்டன்னா இருக்கும், திருனா திருமகள், அதாவது செல்வமானது, சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க திருவள்ளுவர் அவங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் இந்த குறள்ல இருந்துன்னா, ஒப்புமையுடன் சொல்கிறாங்க. அதாவது நற்குணமுடையோரிடம் இருக்கும் துன்பத்தை விட மிகவும் துன்பமானது எதுவென்றால் கல்வியறிவற்றவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு, அவர்களிடத்தில் உள்ள செல்வமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நல்லா இருக்கன்னா நற்குணமுடையோர்னு யாருன்னா கற்றவர்கள் அப்படின்ற பொருளை நம்ம எடுத்துக்கணும். எவ்வளோ அழகாக திருவள்ளுவர் அவங்க அந்த ஒப்புமையோடு இந்த குறளை வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். குறள் விளக்கம்: கல்லாதவனிடம் உள்ள செல்வமானது நற்குணமுடையோரிடம் உள்ள துன்பத்தை விட துன்பமானதாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.